மிஅராஜினுடைய அந்த இரவில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை தரிசிக்கிறார்கள், அல்லாஹ்வை பார்க்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பார்த்தவுடன் அல்லாஹ்வை புகழ் செய்கிறார்கள். நம்ம அத்தஹியாத்துல ஓதுறோம் இல்லையா? அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து. சொல்லால், செயலால், பொருளால் சார்ந்த எல்லா காணிக்கைகளும், எல்லா வணக்கங்களும், எல்லா பாராட்டுகளும் யா அல்லாஹ் உனக்கே உரியது என்பதாக சொன்னார். அதற்கு பிறகு அல்லாஹ் பேசிய முதல் வார்த்தை, அல்லாஹ் பேசிய முதல் வார்த்தை அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபி வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபியே, அல்லாஹ்வுடைய முழு சாந்தியும் சமாதானமும் சலாமும் உங்கள் மீது உண்டாகட்டுமாக என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மகிழ்ச்சியான நேரத்திலும் கூட நம்மை மறக்கவில்லை, அவருடைய உம்மத்தாக எங்களை மறக்கவில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸலாமு அலைனா வஅலா இபாதில்லாஹி ஸாலிஹீன். யா அல்லாஹ், உன்னுடைய சலாம் எங்கள் மீதும் உண்டாகட்டுமாக, இதே போன்று என்னுடைய உம்மத்தில் இருக்கக்கூடிய உன்னுடைய நல்லடியார்கள் மீதும் உண்டாகட்டும் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதற்கு பிறகு மலக்குமார்கள் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று சாட்சி கூறுகிறார்கள், ஷஹாதத்.